விஜய் ஒரு சின்ன நிறுவனத்தின் நிர்வாகத் தலைவர். நிதானம், நேர்மை, சிந்தனை ஆகியவையே அவனது இயல்புகள். நிறுவனம் வளர்ச்சி பாதையில் இருந்தபோது புதிய மார்க்கெட்டிங் தலைவர் மகேஷ் சேர்ந்தார். மகேஷ் வேலையை வேகமாகச் செய்தார். ஆனால் பிறரை தாழ்வாக பேசுதல், தவறான தகவல்கள் பரப்புதல், வஞ்சனையுடன் மேல் அதிகாரிகளுக்கு தன்னை உயர்த்தி காட்டுதல் போன்றவையே அவருக்கு வழக்கமாக இருந்தது. விஜயின் மேலான பணிகள் கூட மகேஷின் சொல்லு சொற்களில் மறைக்கப்பட்டன. மற்ற ஊழியர்கள், மகேஷ் நியாயமின்றி நடந்து கொள்கிறான், ஏன் நீயும் வாய் திறந்து பேசாமல் இருக்கிறாய் என்று விஜயிடம் கேட்டார்கள். ஆனால் விஜய் அமைதியாக இருந்தார். சில மாதங்களில் மகேஷின் செயல்களில் உள்ள தவறுகள் பிடிபட்டன. அப்போது மேலாளர்கள் விஜயிடம் வந்து, நீ அந்த நேரத்தில் எதற்கும் பதில் சொல்லாமல் உன் பணியையே செய்து காட்டினாய், அதுதான் உண்மையான உயர்வு என்றனர். அதன் பிறகு மகேஷ் பதவி நீக்கப்பட்டு விஜய் நிறுவனம் முழுவதற்கும் தலைமை வகித்தார். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தன் தகுதியான் வென்றுவிடல். ஆணவங் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம் என்பதை விஜய் மற்ற ஊழியர்களுக்கு நிரூபித்தார்.